தேவை ஜுப்பு தேவை நான் மாதுளம்பழம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. கடைக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி புதன்கிழமை. சும்மா ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கி வந்தேன். ஒரு எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, செட்டிநாடு குருமா மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லிட்டாங்க. அதான் வெஜிடேரியன் அவங்க நல்லா பண்ணுவாங்க, என்வி நான் கொஞ்சம் நல்லா பண்ணுவேன். ரைட், ஓகே. ஒரு நிமிஷம் கதவு தட்டுறாங்க. ஒன்றும் இல்லை, ஓட்டர் ஐடி நேம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண வந்திருக்காங்க. உங்களாம் நேமெல்லாம் வீடு விடாத செக் பண்ணுவாங்களா வந்து? ஏன்னா கிடைக்குமா உங்கள் ஏரியாவில்? ஒரு ஓட்டுக்கு எதனா தருவாங்களா? நம்ம ஏரியாவில் சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. தந்தால் வாங்கிப்பேங்க, வாங்காமல் இருக்க மாட்டேன். எல்லாம் வாங்குறப்ப நான் வாங்கி தான் ஆகணும். தருவாங்க, இந்த எதனா கட்சின்னு தருவாங்க. அன்றைக்கி நம்மளுக்கு மட்டன் செலவு, ஒரு சிக்கன் செலவுக்கோ மட்டன் செலவுக்கோ எறா செலவுக்கோ ஆகும், அவ்வளோதான். வாங்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லாம் வாங்குறப்ப வாங்கி ஆகணும். கோமணம் கட்டாத உள்ள கோமணம் கட்டினா நம்ம தான் பைத்தியக்காரங்க. ஊருக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு போகணும். சிக்கன் வந்து 260 ரூபா சென்னையில். நான் வந்து அரை கிலோ நூறுரூவா தப்பான்ட்டேன். எப்போ போனால் 100 ரூபா வாங்குவேன், இல்லாட்டி 50 ரூபா வாங்குவேன். இப்போ பெட்ரோல் பங்கில் போகிறீங்க, 97 ரூபா பெட்ரோலு, இல்லாட்டி 103 ரூபா 102 ரூபா பெட்ரோல். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் 100 ரூபா பெட்ரோல் போட்டு போகணும், இல்லாட்டி 200 ரூபா பெட்ரோல் போட்டு போகணும். அதே தான் நம்மளுது. ஒரு 50 ரூபா சிக்கன், 200 ரூபா சிக்கன், இல்லாட்டி 200 ரூபா மட்டன், இல்லாட்டி 300 ரூபா மீன், அந்த மாதிரி தான் வாங்குவேன். இப்போ 100 ரூபா சிக்கன் வாங்கிட்டேன். இது வந்து நார்மலாக ஒரு கடையில் போய் நான் வாங்கி வந்தேன் சிக்கன். ஆன்லைனில் வேறு மாதிரி இருக்குது சிக்கன். இப்போ இந்த சிக்கன் நான் கழுவி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆன்லைனில் நான் ஒரு வாட்டி சிக்கன் வாங்கினேன் இல்லையா, அந்த வீடியோவில் இந்த ஸ்க்ரீன்ஷாட் முடிஞ்சால் போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த சிக்கன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு 100 ரூபாய்க்கு கொஞ்சோண்டு இருக்கும், அவ்வளோதான். செட்டிநாடு சிக்கன் குருமா ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, குருமா தான். அந்த குருமா கொதிக்கிறப்போ நம்ம மிளகாத்தூள் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம வீட்டில் கிராம்பு, ஏலக்காய், தனியா, மிளகு, சீரகம், சோம்பு நான் வறுத்து அரைச்சி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுப்பேன். அது கொஞ்சோண்டு போட்டுருவேன், கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுருவேன். குபில்லுன்னு ஒரு வாசம் வரும். அதுதான் செட்டிநாடு சிக்கன் ஐட்டம் தான். அதில் சில பேர் முந்திரி பருப்பெல்லாம் போடுவாங்க, நான் அதெல்லாம் முந்திரி பருப்பெல்லாம் போடல. தேங்காய் பற்றி அரைச்சி ஊற்றுவாங்க, அதே மாதிரி தேங்காய் நான் அரைச்சி ஊற்றிடுவேன். சேம் ப்ராசஸ். அந்த மசாலா மட்டும் நான் தனியாக பண்ணி வச்சுப்பேன். நான் என் கடையில் இருக்க சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அதை ஒன்றும் சேர்க்கறதில்ல. வாங்க செட்டிநாடு சிக்கன் குருமா செய்யலாம். மருமகன் வந்ததுல எங்கள் வீட்டில் வடித்த சாப்பாடு தான். சாப்பாடு அடிச்சது தெரியல, கலக்கிற கரண்டி இல்லை.
இன்னும் கொஞ்சம் ஆகணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் ஆகும். சிக்கன் எங்கே வச்சுருக்காங்க? இப்போ இதான் நான் வாங்கியிருக்கேன் சிக்கனு. கொஞ்சம் ரத்தம் கித்தமாக இருக்கா பாருங்கள். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வந்தது. ஆனால் ஆன்லைனோடது மட்டும் செம்மையாக பொத பொதன்னு இருக்குது. இது இழைச்சி போன மாதிரி இருக்குது, அது நல்லா செழிச்சு வளர்ந்த மாதிரி இருக்குது. இது 5 வாட்டி கழுவிக்கலாம். 100 ரூபா சிக்கன், அவ்வளோதான். இப்போ வந்து மசாலா ஐட்டம் எடுத்துருக்கோம். இதில் வந்து 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு. அத்தலா ஹவுஸ்மை பேரன் கூப்பிட்றான். இதோ இதோ ஆ பட்டுமா ஜன்னலை பார்த்து கூப்பிட்றான். ஓகே, வேறு என்ன? அது 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 இலை, 2 இலை. அப்புறம் அது பேர் நான் தெரியலிங்க எனக்கு. இது ஒரு 2 சும்மா ஜஸ்ட்டு ஒரு குட்டியாக 2 இருந்தால் போதும். இது பேர் ஞாபகம் எனக்கு. இது என்னதுங்க? இது பேர் என்னமோ சொல்லுவாங்க, கடல் பாசியா ஏதோ ஒன்று. குட்டியாக 2, அவ்வளோதான். இது எடுத்து வச்சுருக்கேன் நான். இது மூடி வச்சிடலாம். வேறு என்ன பண்ணணும்? எதுவுமே கிடையாது. என்ன எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். 5 பச்சை மிளகாய். நம்ம மிளகாத்தூள் கம்மியாக போட்டு குழம்புத்தூள் கம்மியாக போட்டு பச்சை மிளகா ஜாஸ்தி பண்ணுவோம் குருமாக்கு. 2 தக்காளி போதும், சின்னதாக இருக்காத 4 தக்காளி எடுத்திருக்கேன். 2 வெங்காயம், 2 பெரிய தேங்காய் பத்தேன், 100 ரூபா சிக்கன், மஞ்சாத்தூள் ஒரு பிஞ்சு, குழம்பு மிளகாய்த்தூள், நான் பண்ண செட்டிநாடு மசாலாத்தூள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு அரைச்சி வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க. உப்பு கொஞ்சம் எடுத்துன்னு இருக்கேன். இது இருந்தால் போதும். என் பேரை பக்கத்துல பார்த்துட்டு இருக்கான். பட்டுமா பட்டுக்குட்டி நான் வந்து சிக்கன் சூப் கொஞ்சம் எடுத்துருவேன். நான் மத்தியானம் அந்த சிக்கன் சூப்பில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்றேன். இது ஒரு 3 விசில் வர வச்சிருவேன் ஃபஸ்ட்டு. அதில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வச்சுப்பேன் நான் குடிக்கிறதுக்கு. அந்த சூப்பு இது விசில் வரப்போகுது. ஒரு 3 விசில் வரைப்பேன், அவ்வளோதான். இப்போது ஒரு பக்கம் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் பக்கத்தில் எடுத்துச்சா பண்ணுறது டக்கு டக்குன்னு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அடுத்து வெயில் காலம், அதனால் நம்ம குருமா பண்ணுறதுக்கு முன்னாடியே தேங்காவை நாம் கட் பண்ணி அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கரண்டு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், எப்போ வரும்னு தெரியாது. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. 2 கட்டை, 2 ஏலக்காய், 2 இலை, 2 கிராம்பு. இது பேர் எனக்கு தெரில, அது போட்டாச்சு. ஸோ இப்போது நம்ம வெங்காயம் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். வதங்கிறதுக்குள்ள ஓகே, இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் வதக்கலாம். நம்ம உப்பு போடுறதால உடனே நல்லா வதங்கிடும். இங்கே வர்றப்போ நம்ம பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரம் தான் ஆக்சுவலாக குருமாவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதக்கலாம். தட்டி விட்டால் அந்த விதையெல்லாம் வெளியே வர மாதிரி தட்டி விட்டுக்கணும். வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டேன். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிஞ்சு பின்னாடி அவங்க சாமான் தொலைக்கிறாங்க, அது சவுண்ட் வருதுங்களா உங்களுக்கு? அதை காமிக்கணுமா உங்களுக்கு, கேட்கணுமா? இந்தாங்க மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அப்புறம் வந்து என்ன, இது நான் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா செட்டிநாடு, இதுதான் மீன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன், அதை ரொம்பலாம் போட வேண்டாம், அவ்வளோதாங்க. இதை வந்து லைட்டாக கலக்கி விட்டுடலாம். அந்த கலக்கி விட்டோன்னு வாசனை குபில்லுன்னு வரும். இது கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு, ரொம்ப கிடையாது, அவ்வளோதான். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கிட்டோம். நம்ம சூப்பு தண்ணி இருக்கு இல்லையா, நான் ஒரு கிளாஸ் சூப் தண்ணி எடுத்துகிட்டு மீதி தண்ணி நான் இதில் ஊற்றிடுவேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது. விசிறு போயிடுச்சா, இன்னும் கொஞ்சம் போனோம், அது வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம். ஓகே, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கணும். தண்ணிக்கு பதிலாக நம்ம சிக்கன் சூப் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆகட்டும். ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இதில் நான் பெப்பர் போட்டு கொஞ்சம் சாப்பிட்ருவேன். இதில் கொஞ்சம் சூப், அவ்வளோதான். இதில் கொஞ்சம் சூப்பு நான் சாப்பிட்ருவேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். அந்த மசாலாலாம் இது நல்லா ஊறட்டும். அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் சூப் நான் சாப்பிட்ருவேன் ஒரு கிளாஸில் எடுத்துகிட்டு. இது சிக்கன் ஏற்கனவே ஒரு நல்லா ஒரு 90% வந்துட்டுருக்கும் இல்லையா? ரைட், வாங்க சூப்பு சாப்பிட்லாம். சூப்பு ரெடி. கொஞ்சம் பெப்பரு கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு நான் சாப்பிட்றேன். கொஞ்சம் கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது. இது நல்லா வெந்துச்சு. இது நல்லா கொதிச்ச அப்புறம் கொஞ்சம் திக்கான அப்புறம் அதில் போட்டுடலாம். கொதிச்சுன்னு இருக்குது. இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், ஓப்பன் பண்ணி பார்த்தோம் ஒரு அரைஞ்சிருக்கு. இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு சின்ன பச்சை மிளகாய் போட்டேன். இப்போ சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிடலாமா?
ஓகே, ஸ்மெல் பண்ணி பார்த்தா பா செம்ம வாசனை வருது. ஸோ இந்த ரெடி. இது கொதிச்சிருக்கான்னு பார்க்கலாமா? ஓரளவு கொதிச்சு திக்காக ஒரு ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நாம் இது ஓப்பன் பண்ணி இருக்கிறது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு கலக்கி விட்டுடலாம். அவ்வளோதான். திறந்து பார்க்கலாமா? Right, okay. Chicken நல்லா வந்துட்டுருக்கு. ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லையா, சூப்புக்கோசரம். இப்போ தண்ணியாக இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல, என்னடா இது இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது திக்காக அரைச்சி வச்சுருக்கேன். ஓகே, இதை வந்து அப்படியே இதில் போட்டுக்கலாம். போட்டு எவ்வளோ திக்காகும் பாருங்கள். இப்போ ஒரு கொதி செட்டிநாடு சிக்கன் குருமா ரெடி. அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் கொதி கூட வேண்டாம். கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட்டு இறக்குனா வேலை முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டிருந்தேன் நான், டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. கரெக்டாக ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம மூடி ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். திறந்து பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ஓகே, ரெடி. பார்த்து எப்படி இருக்குன்ட்டு.
செம்மையா இருக்குங்க.
இப்போது கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி இலை போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. ஒரு கலக்கு உன் கையால் கலக்கு, நல்லா கலக்கு, அடியிலேருந்து கலக்கு. ரொம்ப திக்கும் கிடையாது, ரொம்ப தண்ணியும் கிடையாது. எப்படி இருக்குது ஒரு பார்க்குறதுக்கு. வெளியே ஃபேன் சவுண்டு கரகரன்னு கேட்கும் பாரு. நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. டேஸ்ட் பண்ணி பாரு லைட்டாக எடுத்து எப்படி எப்படி பாரு.
செம்மையா இருக்கு.
சூப்பராக. அவ்வளோதான், செட்டிநாடு சிக்கன் குருமா ரெடி. எவ்வளோ சிம்பிளாக பண்ண பாருங்க. நம்ம அது என்ன மேட்டர்னா, அரைக்கிறப்போ சோம்பு, சீரகம், ஒரு சின்ன பச்சை மிளகா போடணும். அப்புறம் தனியாக நான் வந்து வறுத்து அந்த டப்பாவில் எடுத்து வச்சுக்கணும். அது மட்டும் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். வாசனை வேறு லெவலில் இருக்குது. நம்ம வீட்டுக்கு சாப்பாடு வடிச்சாச்சு, சிக்கன் குருமா, தயிர், அவ்வளோதான் நம்ம வீட்டில். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அதான் நான் பார்த்தேன், பொருளை கேட்கல நினச்சேன்.